ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்ல அல்ல பணம் சேர இன்று இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்கள், கடன் தீர்ந்து லட்சுமி கடாட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன பரிகாரம், எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், அதை செய்வதனால் என்னென்ன பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பொதுவாகவே பெண்கள் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே ரொம்ப ஒரு மாதிரி பக்தியோட இருப்பாங்க. வேலைக்கு போற பெண்களாக இருந்தாலும் கூட அந்த தினமும் பூஜை செய்யாதவர்கள் கூட வெள்ளிக்கிழமை அன்று நிச்சயம் அவங்க பூஜை அறையில ஒரு தீபமாவது ஏத்தி அவங்க வழிபாடு செய்வாங்க. அப்பேற்பட்ட வெள்ளிக்கிழமையில தனமும் பணமும் செல்வமும் பேரும் புகழும் சேர்வதற்கு ஒரு சின்ன எளிய பரிகாரத்தை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். எப்பவுமே நம்ம பதிவை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றவங்களுக்கு தெரியும், எந்த ஒரு பரிகாரத்தையுமே ரொம்ப அதிகமா செலவு பண்ணி நாம செய்யக்கூடிய எந்த ஒரு பரிகாரத்தையுமே நான் ரெஃபர் பண்ண மாட்டேங்க. நம்ம வீடுகளில் எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சுதான் நாம பண்ணுவோம். ஏன் அப்படின்னா பணம் அதிகரிப்பதற்கும் பணம் இல்லைன்னு தான் நம்ம இந்த பரிகாரத்தை செய்கிறோம். இந்த பரிகாரம் செய்வதற்கே ஒரு பெரிய ஒரு ஒரு காசு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய் வேணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? ஆக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எளிய பொருட்களை வைத்து செய்வதன் மூலமாக நம்மளுடைய பலனும் மிக அதிகமாக நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்க, இப்ப இன்றைய நாள் நாம என்ன பரிகாரம் செய்யணும்? இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை காலையிலேயே உங்களுக்கு ஏகாதசி திதியும் நம்மளுக்கு இன்னைக்கு ப ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் நம்மளுக்கு இருக்கிறது. இதை வந்து இந்த பரிகாரத்தை வந்து நம்ம மாலை நேரத்துல தான் செய்ய போறோம். மாலை ஆறு மணிக்கு மேல இரவு எட்டு மணி வரைக்குமே நீங்க இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளலாம். நீங்க மகாலட்சுமி பூஜையெல்லாம் செய்யறீங்க வீட்டுல, நாங்க வழிபாடு செய்வோங்க அப்படின்னா இந்த இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு முடிச்சை தயார் பண்ணி நீங்க வந்து அந்த பூஜையில மகாலட்சுமி படத்திற்கு பாதத்துல நீங்க வச்சுட்டு அதற்கு அப்புறமாக நீங்க தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டுங்க. இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மஞ்சள் நிற துணி இல்லைன்னா பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. சின்னதா ஒரு மூட்டையாக தான் நாம தயார் பண்ண போறோம். அதனால அதற்கு தகுந்த மாதிரி சின்னதா நீங்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மஞ்சள் கலர் துணிக்கு மேல நாம ஒரே ஒரு செம்பருத்தி பூ அதுவும் ஐந்து இதழ் இருக்குதா அப்படின்னு பார்த்து ஒற்றைப்படையில் இருக்கக்கூடிய இதழ்களைத்தான் நாம வைக்கணும். ஒரு சில செம்பருத்தி பூக்கள் வந்து நாலு இதழ் இருக்கும். அது நம்ம வைப்பதினால் எந்த ஒரு பலனும் நம்மளுக்கு கிடைக்காது. அதனால அதுல கொஞ்சம் நீங்க கவனிச்சு பார்த்து வைங்க. ஏன்னா நிறைய பேரு நாங்க அந்த நாலு இதழ் பூவை வச்சுட்டு எனக்கு எதுவுமே பலிக்கல, பரிகாரம் எனக்கு செஞ்சும் பலன் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதனால நம்ம ஒரு சின்ன சின்ன தவறை கூட மிஸ் பண்ணாம நோட் பண்ணி நம்ம வச்சுக்கணும். ஆக இந்த செம்பருத்தி பூ ஒற்றை இலையில் ஐந்து இதழ் வரக்கூடிய அந்த செம்பருத்தி பூ ஒண்ணு வச்சுக்கோங்க. ஏலக்காய் மூணு வச்சுக்கோங்க. பச்சை கற்பூரம் ஒரு துண்டு, ஒரு ரூபாய் நாணயம். செல்வம் சேரணும் அப்படிங்கிறவங்க, நகை கடன் தீரணும், நகை பெருகணும்னு இருக்கிறவங்க வெள்ளி மோதிரமோ தங்க திருகாணி மூக்குத்தி இது மாதிரி ஏதாவது ஒரு பொருள் இருந்தா அதையும் இது கூட வச்சுட்டு அதை ஒரு முடிச்சா தயார் பண்ணி மகாலட்சுமி தாயாரின் பாதத்துல வச்சுட்டு நீங்க தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டுங்க. அதற்கும் சேர்த்தே காட்டுங்க. அந்த முடிச்சுக்கும் காட்டிட்டு மகாலட்சுமி தாயாரின் சோஸ்திரங்கள், கனகதாரா சோஸ்திரம், விஷ்ணு சரஸ்கர நாமம், லலிதா சரஸ்கர நாமம், இது எது உங்களுக்கு தெரியுதோ அதை பாராயணம் பண்ணிட்டு, இல்லைன்னா மகாலட்சுமி தாயாரின் நூத்தி எட்டு போற்றிகள் சொல்லி நீங்க வழிபாடுகள் செய்து முடித்ததற்கு அப்புறமாக அதை வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே அந்த பூஜை அறையிலேயே விட்டுடுங்க. அதற்கு அப்புறமாக அந்த முடிச்சை எடுத்துட்டு வந்து நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. நிச்சயம் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். இதை எத்தனை நாளைக்கு ஒரு முறை நாம மாற்ற வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும், இப்ப இந்த வெள்ளிக்கிழமை வச்சீங்கன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை நீங்க இதை மாத்திக்கலாம், ஒன்னும் தப்பு இல்ல. ஒரு வாரத்திற்கு அது எதுவுமே ஆகாது. அந்த பூக்கள் வந்து கொஞ்சம் வாடி இருக்குமே தவிர மற்றது எதுவுமே கெட்டு போகக்கூடிய பொருள் கிடையாது. இந்த ஏலக்காய், செம்பருத்தி பூ இதெல்லாம் வந்து கால்படாத இடத்துல போடுங்க, இல்லைன்னா ஓடுகிற நீர்கள்ல விட்டுருங்க. அந்த ஒரு ரூபாய் காயினையும் சரி, நீங்க ஏதாவது வெள்ளி பொருட்கள் தங்க பொருள் வச்சிருந்தாலும் அதையும் நீங்க வாஷ் பண்ணிட்டு திரும்பவும் நீங்க வெள்ளிக்கிழமை இதே மாதிரி ஒரு முடிச்சை தயார் பண்ணி நீங்க வழிபாடு செய்து உங்களுடைய பணப்பெட்டியில வைங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே இது மாதிரி செய்யும் போது மகாலட்சுமி கடாட்சம் நம்மளுக்கு கிடைக்கும், கடன்கள் தீரும், வறுமைகள் நீங்கும், செல்வ நிலைகள் உயரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. பொதுவாகவே வெள்ளிக்கிழமைகளில் ஒரு சில ஒரு சில விஷயங்களை வந்து பெண்கள் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பூஜை செய்யும் போது தலைவிரி கோலத்தோடு பூஜை செய்யக்கூடாது. சும்மா ஒரு கிளிப்பை மாட்டிட்டு நான் செய்யறேன் அப்படின்லாம் நீங்க செய்யக்கூடாது. நல்லா பின்னி தலையை வந்து அந்த நுனி முடி வந்து இது பண்ண காயக்கூடாது அப்படின்னு எல்லாம் நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. இப்போ வந்து ஃப்ரீ ஹேர் தான் ஃபேஷனாவே ஆகி போச்சு இல்லைங்களா? ஆனா நீங்க பூஜை செய்யும் போது மட்டும் நீங்க அந்த தலையை வந்து நீங்க பின்னல் போட்டு பூஜை செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பூஜை செய்யும் போது உங்களை நீங்க மங்களகரமாக முறையில அலங்காரம் பண்ணிக்கோங்க. தலை நிறைய பூ வச்சுக்கோங்க.
கை நிறைய வளையல் போட்டுக்கோங்க. மஞ்சள் தேய்ச்சி பெண்கள் குளிங்க. வெள்ளிக்கிழமை நாம பெண்கள் எந்த அளவுக்கு சந்தோஷமாகவும் இந்த மாதிரி மங்களகரமாகவும் நம்ம இருக்கிறோம் அப்படின்னாலே நம்ம வீட்டுல மகாலட்சுமி தாயார் விரும்பி வாசம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. நம்முடைய வீட்டுல எப்பவுமே ஒரு நல்ல வாசனை நிறைந்த ஒரு இடமாக மாற்ற வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சமையல் அறைகளில் நிறைய பேர் குப்பை தொட்டி வச்சிருக்கிறாங்க. நான் நிறைய வீடுகளில் கூட பார்த்துருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சவங்க என்னோட ரிலேஷனுக்கெல்லாம் நான் ஃபர்ஸ்ட் சொல்றது அதுதான், கிச்சன்ல குப்பைய வைக்காதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா கிச்சன்ல வந்து நம்மளுக்கு அன்னபூரணி தாயார் வாசம் செய்யக்கூடிய இடம். அந்த இடத்துல நம்ம குப்பைகளை கொண்டு போய் சேர்த்து வச்சோம் அப்படின்னா அன்ன அன்னபூரணி தாய் அங்க இருக்க மாட்டாள். தனம் தானியத்திற்கு அந்த இடத்துல வந்து குறைவு ஏற்படும் அப்படிங்கிறது இதுவும் ஒரு காரணம். அதனால நீங்க உங்களுடைய பூஜை அறையில எந்த அளவுக்கு ஆஹ் பாத்துக்கிறீங்களோ, வழிபாடுகள் செய்யணும், சுத்தமா வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க கிச்சனையும் சுத்தமாக வச்சு கொள்ள வேண்டும். அதே மாதிரி பெண்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்க வந்து வீட்டுல தீபம் ஏத்தி வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. உங்க வீட்டுல பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களையும் இந்த வழிபாட்டை செய்ய சொல்லி நீங்க சொல்லி கொடுங்க. அப்பதான் அவங்களுக்கும் அது பழக்கத்துக்கு வரும். இந்த மாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்தோம் அப்படின்னா நிச்சயம் நம்மளுக்கு லட்சுமி கடாட்சம் நிறைந்த வீடாக நம்ம வீடு மாறிவிடும். இந்த எளிய பரிகாரத்தையும் நீங்க வந்து இன்றைய நாள் செய்வது அப்படிங்கிறது மிக மிக ஒரு சிறந்த பலனை தரக்கூடியது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.